அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஜூலை 31ஆம் தேதிக்குள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சித்திரை பாதம் 3 4, சுவாதி விசாகம் பாதம் 1 2 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், ரணருண ரோகஸ்தனத்தில் ராகு, களத்திரஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தனத்தில் குரு, பாக்கியஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், தொழில்ஸ்தனத்தில் புதன், அயனசைன போகஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. துலாம் ராசியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகளை எடுக்காமலும் அவசரப்படாமலும் இருக்க வேண்டும். திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை ஆதரிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சிப்பார். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பரஸ்பர பிரச்சனைகளை தீர்க்க உதவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது முக்கியம். மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்கள் உண்டாகும். குரு பெயர்ச்சி பெரிய நன்மைகளையும் தராது, தீமைகளையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் எதிர்பாராத நேரத்தில் திடீர் சாதகமான பலன்கள் குரு பகவானால் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தையை தள்ளி போடுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டும். துலாம் ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் செவ்வாய் தோஷம் ஏற்படலாம். குடும்பம் மற்றும் வருமானத்திற்கு அதிபதியான செவ்வாய் மற்றும் வாழ்க்கை துணையை குறிக்கும் செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டில் மறைவது ஒரு சில விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தலாம். பொறுமையாக விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவு ஏற்படலாம் அல்லது வருமானம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வரவேண்டிய பணம் கிடைக்காமல் தாமதமாகலாம். பார்ட்னர்ஷிப் செய்பவர்கள் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரியதாக எந்தவித பிரச்சனைகளையும் நிகழாது. இருப்பினும் இடமாற்றம், வேலை மாற்றம் உள்ளிட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்.
மேலும் உங்களுக்கு வீடு, வாகனம் வாங்குவது போன்ற தொடர்பான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழலும் இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகளும் வசதிகளும் அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்கும். காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் கைகூடி வரும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்கும். ஆனால் உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிக்கிடையே பாசம் மேலோங்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல், பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு உகந்த மாதம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் உதவியும் கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடன் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரின் அன்பை பெறுவீர்கள். உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உறவினர்களிடையே சுமூகமான நிலை ஏற்படும். புத்தாடை, நகை வாங்கலாம். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். மேலும் உங்களுடைய நிதி இழப்புகளை தவிர்க்க உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறுவதற்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் திடீர் வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஆரம்ப கல்வி மாணவர்கள் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் பெரும் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அடுத்ததாக பாதம் 3 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் லாப அதிபதி சூரியனால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் ஏற்படும். குருவின் பார்வை விரய தன குடும்ப சுகஸ்தனங்களுக்கு உண்டாவதால் சுப செலவுகள் அதிகரிக்கலாம். விற்க முடியாமல் இருந்த இடம் விற்பனையாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பணவரவில் ஏற்பட்ட தடை நீங்கும். தாய்வழி உறவுகளால் லாபம் அதிகரிக்கும்.
சத்ருஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் உடல் நிலையில் ஆரோக்கியம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். இழுபறி வழக்கு சாதகமாகலாம். இந்த காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து போவது நல்லது. உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கை அவசியம். காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு மேலிடத்தால் நெருக்கடி ஏற்படலாம். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 30, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 27, ஆகஸ்ட் 6, 9 மற்றும் 15. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதும் லாப அதிபதி சூரியன் ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதும் உங்களுக்கு சாதகம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி இனி இல்லாமல் போகும். ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்பை சந்தித்து வந்த உங்கள் உடல்நிலையில் மாற்றம் ஏற்படலாம். நோய் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி முடிவிற்கு வரும். தடை நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். விற்பனையாகாமல் தேங்கி இருந்த பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலை உண்டாகலாம். உங்கள் ராசிநாதன் சாதகமாக இல்லை என்பதால் செயல்களில் நிதானம் தேவை. தன புத்தி காரகனும் இரத்த காரகனும் மறைவு பெறுவதால் யோசிக்காமல் ஒரு சிலவற்றில் ஈடுபட்டு சங்கடங்களுக்கு ஆளாகும் நிலை உண்டாகலாம். குருவின் பார்வையால் வருமானம் பல வழிகளிலுமே வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். புதிய இடம் என ஒரு சிலருக்கு சேரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். உங்கள் முயற்சிக்கு ஏற்றவாறு முன்னேற்றம் காண்பீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 30, 31. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 4, 6, 13 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு, சூரியன், குருவின் பார்வை என இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட இருப்பதால் நீங்கள் நினைத்தது நடைபெறும். அரசு வழி முயற்சி எளிதாக நடைபெறும். சட்ட சிக்கல்கள் விலகும். அரசியல்வாதிகள் முயற்சிகள் லாபத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். மேலை நாட்டு தொடர்பு லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு அதன் வழியாக லாபம் காண்பீர்கள். செய்து வரக்கூடிய தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கும். செலவுக்கேற்ற வருமானம் வரும். விருப்பங்கள் நிறைவேறும்.
பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். அதற்காக எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 31, ஆகஸ்ட் 1. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 30, ஆகஸ்ட் 3, 12 மற்றும் 15. துலாம் ராசியை பொறுத்தவரை குடும்பம் மற்றும் வருமானத்திற்கு அதிபதியான செவ்வாய், வாழ்க்கை துணையை குறிக்கும் செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் மறைவது ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். பொறுமையாக விட்டு கொடுத்து போவது நல்லது. பார்ட்னர்ஷிப் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையன்று முருகப்பெருமானை வழிபட்டு துவரை தானம் செய்வது நல்லது. தேய்பிறை அஷ்டமி என்று பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.